சிங்கமும் நான்கு மாடுகளும். ஒரு காட்டில் பச்சை புல் நிறைந்த தரை, தெளிவான ஆறுகள், நிழல் தரும் மரங்களுடன் அமைந்திருந்தது. அந்த காட்டில் நான்கு நண்பர்கள், அதாவது நான்கு மாடுகள் வாழ்ந்தன. அவையெல்லாம் வெவ்வேறு நிறங்களில் இருந்தாலும் அவை உறுதியான நண்பர்கள். அந்த நான்கு மாடுகளும் ஒருமித்த மனதுடன் இருந்ததால் எந்த மிருகமும் அவற்றைத் தாக்கத் துணியவில்லை. நண்பர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதைப் பற்றிய சிறந்த உதாரணமாக இருந்தன அவை. அவை மொத்தமாக திரண்டு செயல்படுவதால் சிங்கம் போன்ற வேட்டையாடிகளும் அவற்றை கவிழ்க்க முடியாமல் விடுவித்துவிடும். அந்த காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அது மிகவும் பசியாக இருந்தது. ஆனால் மாடுகளின் கூட்டத்தை தாக்கத் துணிந்தது இல்லை. சிங்கம் எண்ணியது, இந்த நான்கு மாடுகளும் எப்போதும் ஒன்றாகவே இருப்பதால் அவற்றை கொல்ல முடியாது. நான் திட்டமிட்டு அவற்றை பிரித்துவிட்டால் அவற்றை தனித்தனியாக சுலபமாக வேட்டையாட முடியும். சிங்கம் தன் தந்திரத்தை செயல்படுத்த தீர்மானித்தது. ஒரு நாள் மாடுகள் அனைத்தும் தண்ணீர் குடிக்க ஆற்றுக்கு வந்தன. சிங்கம் அங்கு அருகிலேயே மறைந்து கொண்டிருந்தது. அதற்கு தெரியாமல் அவற்றின் ஒற்றுமையை பிரிப்பது முக்கியம். அது முதலில் கருப்பு மாட்டை இலக்கு வைத்தது. சிங்கம் கருப்பு மாட்டை தனியாக சந்திக்க முயன்றது. நீ மிகவும் அழகான மாடு. உன்னுடைய கருப்பு நிறம் இந்த காட்டில் யாருக்கும் கிடையாது. மற்ற மாடுகளோ உன் மீது சுயநலத்துடன் நடந்து கொள்கிறார்களா? அவை உன்னை முழுமையாக மதிக்கவில்லை என்று எனக்குத் தோன்றுகிறது. இந்த வார்த்தைகள் கருப்பு மாட்டுக்கு ஆச்சரியமாக இருந்தன. ஆனால் மாடு அமைதியாக இருந்தது. சிங்கம் தொடர்ந்து பேசியது. நீங்கள் எல்லாம் ஒரே மாதிரியான நட்பைக் கொண்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. ஆனால் உண்மையாகவே அவர்கள் உன் மீது மதிப்பு வைத்திருக்கிறார்களா? நீ மட்டும் தனியாக இருப்பின் உனக்கு அதிக சுதந்திரமும் பாதுகாப்பும் கிடைக்கும். சிந்தித்துப் பாருங்கள். சிங்கத்தின் வார்த்தைகள் கருப்பு மாட்டின் மனதில் ஒரு சந்தேகத்தை உருவாக்கின. சில நாட்களுக்குப் பிறகு மற்ற மாடுகள் கருப்பு மாட்டின் நடத்தை மாற்றமானது என்று கவனித்தன. ஆனால் அவை அதை தொடர்ந்து கவலைப்படவில்லை. சிங்கத்தின் பிரிவினை தந்திரம் வெற்றி பெற்றது. ஒரு நாள் கருப்பு மாடு மற்ற மாடுகளிடம் இருந்து தனியாக பச்சை புல்லில் உணவு தேடி சென்று கொண்டிருந்தது. சிங்கம் காத்திருந்தது. அது புல்லின் பின்னால் ஓடி கருப்பு மாட்டைத் தாக்கி வேட்டையாடியது, சாப்பிட்டது. மற்ற மூன்று மாடுகள் கருப்பு மாட்டை காணவில்லை என்று பயந்து தங்கள் நட்பின் அர்த்தத்தை இழந்தது போல உணர்ந்தன. சில நாட்களுக்குப் பிறகு சிங்கம் இதே முறையில் மற்ற மாடுகளையும் பிரித்து தனித்தனியாக அவற்றை தாக்கியது. நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் ஒற்றுமையை இழந்ததால் அவர்களை யாரும் காப்பாற்ற முடியவில்லை.
இக்கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பாடம்: ஒற்றுமை காக்கும், பிளவு அழிக்கும். இணைவை பிரிக்க மயக்கமோ தந்திரமோ புனைகிறவனை அனுமதிக்காதீர்கள்.